வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள்ங்க. தொடர்ந்து நம்ம பதிவை பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இப்போ தெரியுதுங்களா, வாழ்க்கையில் எப்படி உங்களுக்கு நல்லது வந்து கனெக்ட் ஆகுது, எப்படி நல்லது உங்களை தேடி வருது அப்படின்னு சொல்லி. இதனால தான் நான் தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கன்னு நான் சொல்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் வாய்ஸ் ரெக்கார்டில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புறதெல்லாம் கேட்குறப்ப எனக்கு உண்மையிலுமே மனசார சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நல்லதை பெறுவதற்கு நீங்கள் தயாராகிட்டீங்க. அதனால் நிச்சயமாக நல்லது உங்களை தேடி வந்து தான் தீரும். இன்றைக்கி 1008 பிரச்சனைகள் சோதனைகள் இருக்கலாம். ஆனால் இதிலிருந்து வெளிவரதுக்கான மாற்றம் முதல்ல ஆரம்பமாகக்கூடியது நம்மிடம்தான். நம்மகிட்டந்தான் அந்த மாற்றங்கள் ஆரம்பமாகணும். அதுதான் நிலையான முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆகவே இந்த பதிவு மேஷ ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. ஒரு பதிவை கூட மிஸ் பண்ணாதீங்க. நான் திரும்ப சொல்கிறேன், ஆன்லைனில் பல மணி நேரம் எது எதுக்கோ நம்ம நேரத்தை செலவு பண்ணுறோம். ஆனால் எல்லாமே ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான். நமக்கு திருப்பி அது நல்லதை கொடுக்குதா இல்லை நமக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குதான்னு கேட்டால் டவுட்டு தான். ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், நம்முடைய பதிவுகளுக்கு வரக்கூடிய நபர்களுக்கு இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நல்லது வந்து சேரும் அப்படின்றதான் நான் ஆழமாக நம்புகிறேன். சரிங்களா? ஆகவே கிட்டத்தட்ட நம்ம 1 மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டிட்டோம். தாண்டினது உங்களுடைய அன்பும் ஆதரவும் இருந்தனால தான். 10 லட்சம் சந்தாதாரர்களை தாண்டி எல்லா நாட்டில் இருந்துமே Australia, America, Canada, Malaysia, Singapore, இலங்கைன்னு எல்லா உறவுகளுமே, எல்லா தமிழ் நெஞ்சங்களுமே நம்மளுடைய பதிவுகளில் கனெக்ட் ஆகிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ மேசராசிக்காரர்களுக்கான மிக முக்கியமான ஒரு பதிவாக இருக்க போகுது. என்னங்க இந்த பதிவில் என்னங்க சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூன் 28ஆம் தேதி. அட போங்க, ஒவ்வொரு டேட்டாக மாற்றி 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஜூன் 1ஆம் தேதின்னாங்க, அப்புறம் ஜூன் 15ஆம் தேதின்னாங்க, இப்போ ஜூன் 28ன்றீங்க, அப்புறம் July, August, September, October, November. அட போங்க, நீங்கள் உங்கள் வீடியோ பார்க்கணுன்றதுக்காக இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் திரும்பவும் ஒவ்வொரு பதிவுலையும் சொன்னால் தான் இப்போயும் நான் சொல்கிறேங்க. ஐயா, ஜூன் 28 மட்டும் இல்லை, இனி ஆகஸ்ட்டு, செப்டம்பர், நவம்பர், டிசம்பர்னு எந்த டேட்டை வச்சு நீங்கள் எந்த பதிவை நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கனாலும் சரி, அதன் மூலமாக மாற்றம் வரணும் அப்படின்னா அந்த மாற்றம் உங்ககிட்ட தான் ஆரம்பமாகணும். அது உங்ககிட்ட ஆரம்பம் ஆகாத வரைக்கும் இன்னும் எத்தனை பதிவுகள் நீங்கள் பார்த்தீங்கனாலும் அதில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஜூன் 28 சுக்கிரன் பெயர்ச்சி நடக்க இருக்குது. மேஷ ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் மிக மிக இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத சில விஷயத்தை இப்போ பார்ப்பீங்க. நான் கடந்த பதிவிலே நான் சொல்லியிருந்தேன், ஐயா முருகப்பெருமான் காட்சி அளிப்பார். எவ்வளோ கமெண்ட்டு, அப்பா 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 எத்தனை கமெண்ட்டு எல்லா நாடுகள்ல இருந்தும். சொன்ன மாதிரியே முருகனுடைய தரிசனம், திரும்புகிற இடமெல்லாம் முருகப்பெருமான். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? இறைவனுடைய அருள் உங்களுக்கு ஏன் இருக்குன்னு நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன். இதனால தான் உங்கள் கூடவே தான் கடவுள் இருக்கார்.
இன்னைக்கு சோதனைகள் கொடுப்பது நாளைக்கு உங்களை சிறந்த மனிதனாக மாற்ற தான். இந்த உண்மை நமக்கு இப்போ தெரியல. இப்போ தெரியாதனால தான் நம்ம என்னென்னமோ நினச்சிட்டு இருக்கிறோம். என்னடா கடவுள் நமக்கு இவ்வளோ சோதனை தராரு அப்படி இப்படின்ட்டு. ஆனால் நாளைக்கு தரப்போகிற நல்லது இன்றைக்கி நமக்கு தெரியாது. தெரியாதனால தான் இன்றைக்கி இப்படி நம்ம பேசுகிறோம். ஆனால் நாளைக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய நல்லது அன்னைக்கு உங்களுக்கு மனதார ஒரு நிம்மதி ஏற்படும். ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் காத்திருக்கு. என்னங்க நடக்க போகுது ஜூன் 28க்கு அப்புறம் அதையும் பார்த்துருவோம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஐயா, மூலிகை சாம்பிராணி எப்படி மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்துச்சு பார்த்தீங்களா? நான் இதுக்கு தான் நான் அவ்வளோ தூரம் நான் ஒவ்வொரு பதிவுலையும் கத்தி கத்தி நான் பேசிகிட்டு இருந்தேன். ஏதோ வியாபாரத்துக்காக சொல்கிறாங்க, ஏதோ இந்த சாம்பிராணி விற்பனைக்காக பேசுகிறாங்கன்னு சில நபர்கள் புரிஞ்சுக்காத சில நபர்கள் கமெண்டில் சொல்லியிருந்தாங்க. அதையும் நான் படித்தேன். ஆனால் வாங்கின நபர்களுக்கு தெரிஞ்சதுங்களா எப்படி நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டு இப்போ நீங்கள் அனுப்பிட்டு இருக்கீங்க, வாங்கி இந்த சாம்பிராணி வீட்டில் போட ஆரம்பித்ததுலேருந்து அந்த மாற்றத்தை உணர்றீங்க பார்த்தீங்களா? இதுக்கு தான் நான் அவ்வளோ தூரம் சொன்னேன். நீங்கள் வாங்கி ஒரு முறை வாங்கிட்டு பயன்படுத்தி பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். ஐயா, பயன்படுத்தக்கூடிய முறையை அந்த காலத்தில் பயன்படுத்திய முறை தான். இன்றைக்கி கம்ப்யூட்டர் சாம்பிராணி அது இதுன்னு நம்ம அப்படியே வேகமாக ஓடிட்டு இருக்கிற காலத்தில் அப்படியே எடுத்து வச்சு பற்ற வச்சுட்டு போயிடுறோம். ஆனால் உண்மையிலுமே அதெல்லாம் அது வந்து நீங்கள் பண்ணுறது வந்து ஒரு கடமைக்கு பண்ணுற மாதிரி நம்ம பண்ணிட்டு போயிடுறோம். ஆனால் உண்மையிலுமே மனதார ஒரு சாம்பிராணி போட்டு அதற்கான அதிர்வலைகளை பெறும் முறை என்ன தெரியுங்களா? தேங்காய் தொட்டி, கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அதை எரிச்சோ அல்லது கறிக்கொட்டையோ அல்லது வரட்டி எரித்து அந்த நெருப்பு தணலில் நம்மளுடைய சாம்பிராணி கொஞ்சம் போட்டிங்கனாவே நிறைய புகை வரும், நிறைய புகை வரும். கொஞ்சம் போட்டிங்கன்னா எந்த கெமிக்கலும் இல்லை. வாங்கி போட்டு காலை மாலை இருவேளை அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த முறை தான் ஃபாலோ பண்ணாங்க. வீட்டில் சாம்பிராணி புகை காட்டுறதுக்குன்னு ஒரு முறை இருந்தது. அந்த முறை தான் இப்போ நம்ம திரும்ப கொண்டு வந்திருக்கோம். எல்லாரும் பாருங்கள், அது சில நபர்கள் நம்மக்கிட்ட இதையே கம்ப்யூட்டர் சாம்பிராணியெல்லாம் கேட்டாங்க. நம்ம சொன்னோம், ஐயா இது கம்ப்யூட்டர் சாம்பிராணி கிடையாது, இது சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு நான் எல்லா பதிவிலையும் சொல்லிட்டேன் என்னென்ன மூலிகைகள் நம்ம இதில் ஆட் பண்ணி, அதை தாண்டி எதுவுமே ஆட் பண்ணல. நம்ம சொன்ன மூலிகைகள் தான் இடம் பெற்றிருக்கு. அதை அரைச்சி பொடியாக்கி தான் நம்ம கொடுத்தோம். ஆனால் அதை இன்னைக்கு நம்ம சொன்ன அந்த காலத்து முறையில் இப்போ அந்த சாம்பிராணி போடும்போது அந்த அந்த வைப்ரேஷன் எப்படி உங்களுக்கு கனெக்ட் ஆகுது? வீட்டில் எந்த ஒரு வீட்டுக்குள்ளே பூந்தா ஒரு கோவிலுக்குள்ளே பூந்த ஃபீல் வருதுன்னு எத்தனை பேர் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நடக்காத சில விஷயம் கூட இப்போ நடக்க ஆரம்பித்து நல்லதை எங்களுக்கு கொடுக்குதுங்க. பேசாத பிரச்சனை எவ்வளோ பிரச்சனை பண்ண நபர்களோட திடீர்னு எங்ககிட்ட தேடி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. பயங்கர பாசிட்டிவாக இருக்குது. இதுக்கு தாங்க நான் இவ்வளோ தூரம் சொன்னது. இப்போ தெரியுதுங்களா? வாங்கி பயன்பெறுங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் விற்பனைக்காக சொல்கிறேன், ஏதோ சாம்பிராணி விற்கணுன்றதுக்காக சொல்கிறேன். நீங்கள் எப்படி வேணாலும் சில நபர்கள் அப்படி நினைப்பாங்க, இந்த பதிவை பார்க்குறவங்க நீங்கள் எப்படி வேணாலும் நினச்சிக்கோங்க. ஆனால் வாங்கின நபர்களுக்கு தெரியும். அதை தொடர்ந்து நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா?
அங்கே தான் இருக்குது அந்த மாற்றத்தின் ஆரம்ப கட்டம். சரிங்களா? ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு 9345397967, சரிங்களா? இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, ஏன்னா கால் பண்ணால் கால் போகாது. சரிங்களா? இது வாட்ஸ்அப்புக்காக மட்டும்தான் இதை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏன்னா எல்லா நாடுகளையும் நம்மளுடைய சந்தாதாரர்கள் இருக்காங்க. ஃபாரினில் இருக்கிறவங்களுக்குலாம் இங்கே நைட்னா அங்கே பகல், அவங்க பகல் டைமில் கால் பண்ணுறப்ப இங்கே நைட் டைம் நிறைய ஃபோன் கால் வருது. அதனால் நம்மளால் தூங்க கூட நிம்மதியாக தூங்க முடிய மாட்டேங்குது, அவ்வளோ ஃபோன் கால் வருது. அதனால தான் இது வாட்ஸ்அப்புக்காக மாற்றிட்டோம். சரிங்களா? இப்போ மேசராசிக்காரர்களுக்கான விஷயத்தை நம்ம இப்போ உடனே பார்ப்போம். ஜூன் 28ஆம் தேதி சுக்கிர பயிற்சி நடக்குது. சுக்கிர பயிற்சி மேசராசிக்காரர்களுக்கு என்ன தங்க கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, ஐயா மேசராசிக்காரர்களை பற்றி நம்ம சில பதிவுகளில் தெளிவாகவே ரொம்ப தெளிவாகவே பார்த்துட்டோம். என்ன? உயர்ந்த எண்ணம் கொண்டவர்கள், ஒரு வாழ்க்கைனாலும் செல்வ செழிப்பாக வாழணுன்ற எண்ணம் ஆரம்பத்துலேருந்தே சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி எங்கேனாலும் முன்னாடி போய் நிற்பாங்க. ஆமாம், இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ரோட்டில் போயிட்டுருக்காங்க, ஒரு இடத்துல ஒரு டிராஃபிக் ஜாமாக இருக்குன்னு வைங்களேன், டக்குன்னு வண்டி நிறுத்திட்டு போய் அந்த டிராஃபிக் ஜாம் கிளியர் பண்ணுறதுக்கான விஷயத்தை பார்ப்பாங்க. செவ்வாய் பகவான் தான் இவர்களுக்கான தலைவனே செவ்வாய் பகவான் தான். அதனால தான் பாருங்கள், பெரும்பாலும் காவல்துறை, போக்குவரத்து துறை, தீயணைப்புத்துறை, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த முக்கியமாக அந்த மக்கள் சேவை அப்படின்ற ஒரு இடத்துல இருப்பாங்க மேஷராசிக்காரங்க. முன்னெடுத்து போய் பண்ணுவாங்க. நான் இதை தான் சில பதிவுகளையும் சொல்லியிருந்தேன். எல்லாருக்கும் நல்லதை நினைக்கக்கூடிய நபர்கள், எடுத்துக்கட்டி பண்ணக்கூடிய நபர்கள். ஆனால் இதெல்லாம் தான் இவங்களுக்கு பாதி வாழ்க்கைக்கு மேலே, குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அப்படியே அமைதியாயிடுறாங்க. ஏன் அமைதியாயிடுறாங்கன்னா, எல்லாத்துக்கும் தேடி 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 போய் போய் எல்லாம் நல்லது பண்ணுறாங்க, எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் இவர்களுக்கு நல்லது நினச்சி கூட நின்று கை கொடுத்து தூக்கி விடக்கூடிய நபர்கள் இவங்க லைஃப்பில் இருக்காங்களான்னு கேட்டால் அதுதாங்க சந்தேகம் மேஷராசிக்காரங்களுக்கு. அந்த இடத்துல தான் சறுக்குறாங்க, அந்த இடத்துல தான் ஏமாற்றப்படுகிறார்கள், அந்த இடத்துல தான் மன அழுத்தத்துக்கு போகிறாங்க. பெரும்பாலும் மேஷராசிக்காரர்களுக்கு இவர்கள் மற்றவர்கள் சூழ்நிலையை புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் பாருங்கள், இந்த ராசிக்காரங்களை சுற்றி இருக்கிறவங்க இவங்க சூழ்நிலையை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய உண்மை எந்த அளவுக்கு உண்மைன்றது உங்களுக்கு புரியும். உங்கள் சூழ்நிலை யாராவது என்னைக்கா யோசிச்சிருக்காங்களா? ஆனால் நீங்கள் பாருங்கள், எல்லார் சூழ்நிலையும் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஐயோ என்னடா இப்படி இருக்காங்களே, நம்மளால் நம்ம அந்த அந்த மற்றவங்களோட இடத்துல இருந்து யோசிப்பீங்க. இப்போ ஒரு ரோட்டில் ஒருத்தர் போகிறாரு, அவர் காலில் அடிபட்டிருக்கு, அப்படியே நடக்க முடியாமல் சிரமப்பட்டு போகிறாரு. அப்போ நீங்கள் ஒருத்தர் அந்த நபரை பார்த்தீங்கன்னா என்ன தெரியுங்களா நினைப்பீங்க? அந்த இடத்துல உங்களை உணர்வீங்க, ஐயோ நம்மளுக்கு இப்படி அடிபட்டிருந்தா எப்படி இருந்திருக்கும், நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம், அப்போ நம்ம போய் உதவி பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் போவீங்க. இதுதான் மேஷராசிக்காரங்க, கரெக்டுங்களா? அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு ரெண்டுக்குரிய சூரியன், இது மன்னிக்கணும், ரெண்டுக்குரிய சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ரெண்டுக்குரியவர் அப்படின்னாவே என்ன?
பணம், பொருள், பண விஷயம்தான். சுக்கிரன் ஆட்சி பெற்று அமரும்போது இந்த பணம், காசு, வருமானம், தனவரவு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக தான் இருக்கும். மேஷ ராசிக்காரர்கள் நான் பல பதிவுகளில் சொல்லிட்டேன், ஃபினான்சியலாக இவங்க ஸ்ட்ராங்காக இருந்தாவே இவங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. மிகப்பெரிய எதிர்காலத்தை உருவாக்கிடுவாங்க. பாருங்கள், நல்ல சிந்தனை இருக்கும், நல்ல முயற்சி இருக்கும், நல்ல ஒரு செயல்பாடுகள் இருக்கும். ஆனால் அந்த பணம்ன்ற ஒரு விஷயத்தில் தான் தடுமாறிட்டு இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு வந்து பெரிய முட்டுக்கட்டையாக இருக்கும். அது அவங்க கையில் போதிய அளவு இருந்துட்டாலே பிரகாசமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். வானத்தில் மின்னுகின்ற நட்சத்திரம் போல அவங்க மேசராசிக்காரங்க. அந்த அளவுக்கு நல்ல உள்ளமும் கொண்டவர்கள். சரிங்களா? அப்போ பங்குச்சந்தையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த யோகம் எப்படிப்பட்ட வகையில் இங்கே யோகம் வரும் அப்படின்னு கேட்டால், இந்த பங்குச்சந்தை முதலீடு பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா திட்டங்கள் தீட்டி அதில் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பேச்சில் இனிமை உண்டாக வேண்டும். எப்படி? பேச்சில் இனிமை இருக்கணும், இல்லைன்னா இருக்கணும். இந்த காலகட்டம் இருக்கணும். சனி பகவானுடைய தாக்கம் இருக்குது. ஆல்ரெடி சனி பயிற்சி ஆரம்பமானதுலேருந்தே மனதுக்குள்ள ஏதோ ஒரு குழப்பம், ஒரு நெருடல், ஒரு ஏதோ ஒரு சிந்தனை, தூக்கமின்மை, டைமுக்கு சாப்பிடாம இருக்கிறது, ஏதாவது ஒரு விஷயம் போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. ஆனால் ஒன்று உண்மையை சொல்லட்டுங்களா? சனி பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு இருந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு நிறைய நல்லதும் பண்ண இருக்கார். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து என்ன பண்ணிடுறீங்க, நீங்கன்னு இல்லை, பெரும்பாலும் ராசிக்காரர்கள் சனி பயிற்சி அப்படின்ட்டாலே நடுங்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி, ரைட்டு, ஓகே, இனிமேல் பிரச்சனை, இனிமேல் என்ன நடக்கும்னே தெரியல, அவ்வளோதான் நம்ம லைஃப்பில் என்ன நடக்கும், இந்த மாதிரி பல எண்ணங்கள் அவங்களுக்குள்ளே ஓட ஆரம்பிச்சிருது. சனி பகவான் போல் கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை. அதுவும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டத்தில் அவருக்கான விதிமுறைகளை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதாவது அதிகமாக ஆட்டம் ஆடிடக்கூடாது நம்ம இந்த நேரத்தில். கொஞ்சம் நமக்கு சாதகமாக மாறுதுன்றதுக்காக வார்த்தைகளையோ செயல்பாடுகளையோ நம்ம நியாயமற்று எதுவும் பேசிடவும் கூடாது, நியாயம் இல்லாமல் எதையும் செஞ்சிடவும் கூடாது. அப்படியே சனி பகவான் உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறிடுவார். சரிங்களா? கலைஞர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பொற்காலம். மேஷராசியில் பிறந்த கலைஞர்கள், மிமிக்ரி ஆர்டிஸ்ட், பட்டிமன்ற பேச்சாளர், நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள், சரிங்களா, வர்ணனையாளர்கள், இசை வாத்தியர்கள், இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான ஒரு காலகட்டமாக இது இருக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சுக்கிர பகவானை ஏழுக்குரியவர்களாகவும் இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கை துணை ஆணாக இருந்தால், மனைவியாக இருந்தால் உங்கள் கணவன், உங்கள் கணவன் மேசராசியில் இருந்தால் உங்கள் மனைவி, அவர்கள் மூலமாகவும் சில முன்னேற்றங்கள் இருக்கும். அவங்க முன்னேற்றத்துக்கு உங்கள் கூட நிற்பாங்க, சில வழிகளை ஏற்படுத்துவாங்க. ஆனால் என்னென்னா, தற்போதைய காலகட்டம் சனி பகவான் தாக்கம் இருப்பதால் வாக்குவாதங்கள் நிச்சயமாக இருக்கும் வீட்டில். ஆமாங்க, சண்டை வாக்குவாதம். கல்யாணம் ஆன நபராக இருந்தீங்கன்னா மேசராசிக்காரங்க நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த டைம் அப்படியே அந்த தலை மண்டை கனம் இருக்கும். இப்போ தலை மேலே எதையோ கல்லை தூக்கி வச்ச மாதிரி இருக்கும், ஒரு பாரம் இருக்கும். சரிங்களா? அதனால் ஒரு சண்டை பிரச்சனை குழப்பம் இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் மேஷராசிக்காரங்க ஒரு விஷயத்தை இப்போ நான் சொல்கிறத கொஞ்சம் ஆழமாக மைண்டில் வச்சுக்கோங்க. என்னென்னா, கல்யாணம் ஆனவங்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். மேஷராசிக்காரங்களுக்கு, ஐயா சண்டை பிரச்சனை வரும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக. உள்ளே யாரையும் நுழைய விட்டுறாதீங்க பஞ்சாயத்து பண்ண. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. சண்டை பிரச்சனைன்னு ஆகும். இந்த நடுவில் யாராவது வந்து இந்த பஞ்சாயத்து பண்ணுறேன், சண்டையை தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு யாராவது விட்டீங்கன்னா இன்னும் சண்டையை பெருசு பண்ணி விட்ருவாங்க, சேரவே விடாமல் பண்ணி விட்ருவாங்க. அதனால் இந்த நேரம் நீங்கள் வரக்கூடிய பிரச்சனைகளை அதை பெருசாகாமல் எப்படி நீங்கள் அதை உடனே சால்வ் பண்ணுறீங்களோ அது நல்லது. சால்வ் பண்ணுறதுக்காக மற்ற நபர்களை இந்த நேரம் உள்ளே அனுமதிச்சிங்கன்னா ஊதி ஊதி பெருசு பண்ணி விட்ருவாங்க ஒன்றும் இல்லாத விஷயத்தை. அதனால் இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சரிங்களா? அதே போல் சுக்கிர பகவானுடைய பார்வை உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்குது. நல்லதும் ஒரு பக்கம் இருக்குது, கெட்டது ஒரு பக்கம் இருக்குது. கலவையான கலவையாக தான் இருக்கும். மேசராசிக்காரர்கள், நான் கடந்த பதிவில் சொல்லியிருந்தேன், அது எந்த அளவுக்கு உங்களுக்கு நடந்துச்சுன்றதே இந்த பதிவோடைய கமெண்டில் சொல்லுங்கள். நான் சொன்னேன்னா முருகனுடைய தரிசனம் கிடைக்கும்ட்டு இப்போ சொல்லுங்கள். இந்த மேசராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க, போன பதிவு நீங்கள் பார்த்தீங்கல்ல, நான் உங்களுக்கு அதில் என்ன சொன்னேன், டைட்டிலே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், ஐயா முருகனுடைய தரிசனம் கிடைக்கும், இப்போ பாருங்க திரும்புற இடம்லாம் முருகன் தெரிவார், அவர்கிட்ட போய் அவர் காலில் விழுந்துருங்க, முருகனுடைய அருளால் இனி தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையும், இனி நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. வாழ்க்கை பாடத்தை இவ்வளோ நாள் பார்த்த நீங்கள் இனி அந்த வாழ்க்கை பாடத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு போய் சேர்வீங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். எவ்வளோ பேர் நம்ம அந்த பதிவுலேயே சொல்லியிருந்தாங்க, நீங்கள் சொன்ன 100% உண்மை, முருகனுடைய திரும்புகிற பக்கம்லாம் முருகன் இப்போ தெரிகிறாரு அப்படின்னு. ஆமாம், நான் இப்போவும் அதான் சொல்கிறேன். மேஷ ராசிக்காரர்களுக்கு முருகப்பெருமானுடைய அமைப்பு தான் இந்த வருஷம் 2025 எண்டுக்குள்ளே உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். திருச்செந்தூர் கோவிலுக்கு போங்க வாய்ப்பு இருந்தால், பழனி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முருகன் கோவிலுக்கு நெல்லிக்கனிகளை வாங்கிட்டு போய் ஒரு 10 ரூபா இல்லை ஒரு 20 ரூபாய்க்கு நெல்லிக்காய் வாங்கிக்கோங்க. அந்த பெரிய நெல்லிக்காவாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நெல்லிக்காவாக ஒரு 10 ரூபா இல்லை 20 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க போதும். வாங்கிட்டு செவ்வாய்க்கிழமையாக பார்த்து, சரிங்களா, தினம் தினம் கூட வேண்டாம், வாரத்தில் செவ்வாய்க்கிழமையில் முருகன் கோவிலுக்கு போய் கோவிலில் இருக்கிற பூசாரி கையில் அந்த நெல்லிக்காவை கொடுத்து முருகனுடைய காலில் பாதத்தில், முருகனுடைய பாதத்தில் வைத்து பூஜை பண்ணி தர சொல்லி கொடுத்துருங்க. அவர் கொண்டு போய் முருகனுடைய பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி திரும்ப அந்த நெல்லிக்கனிகளை கொண்டு வந்து கொடுப்பாரு பார்த்தீங்களா? அப்போ கொடுக்கும்போது அதுலேருந்து முதல் நெல்லிக்காய், முருகனுடைய பாதத்திலிருந்து வந்த முதல் நெல்லிக்காவை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மற்ற நெல்லிக்காய்களை அன்னைக்கு கோயிலுக்கு வந்த பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துருங்க. நீங்கள் எடுத்துக்கிட்ட நெல்லிக்காவை வீட்டுக்கு கொண்டு போய் பூஜை அறையில் வச்சுட்டு 1 hour கழித்து எடுத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்ருங்க. முருகனுடைய பாதத்தில் இருந்து வந்த அந்த நெல்லிக்கனி உடல் அளவுலையும் மனதளவுலையும் உங்களுக்கு தெம்பை கொடுக்கும், மாற்றத்தை ஏற்படுத்தும், நல்ல அதிர்வலைகளை கொண்டு வந்து சேர்க்கும். இனி மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய தாக்கமே இருந்தாலும், செவ்வாய் பகவானுடைய பயிற்சி ஒரு பக்கம் இருந்தாலும், இவை அனைத்தையும் தாண்டி நல்லது உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். நான் இதுக்கு தான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஐயா, எந்த பயிற்சி எந்த கிரகநிலைகள் இருந்தாலும் சரி, மனிதனாக பிறந்த நம்ம எதிர்பார்க்கறது ஒரே ஒரு விஷயந்தான், நல்லதை தான் எதிர்பார்க்க போகிறோம். எந்த மனிதன் இந்த நேரத்தில் எனக்கு கெட்டது வரணும் அப்படின்னு யார் நினைக்க போகிறா? யாரும் நினைக்க போகிறதில்ல. எந்த காலகட்டமாக இருந்தாலும் நமக்கு நல்லது வரணும் அப்படின்றதான் எல்லாருடைய எண்ணமும். அப்போ இந்த காலகட்டம் நமக்கு என்ன நல்லது கிடைக்கும் அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும். நீங்கள் எந்த காலகட்டத்தில் வாழ்ந்தாலுமே உங்களிடம் உள்ள தடைகளையும் தாமதத்தையும் தவிர்த்து அதை உடச்சி நொறுக்கிட்டு நல்லது உள்ளதான் கொண்டு வந்தாங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு அனைத்து வளத்தையும் கொடுப்பார், அனைத்து முன்னேற்றத்தையும் கொடுப்பார், ஆரோக்கியத்தை கொடுப்பார். நம்ம ஒரு பக்கம் கடவுளை மட்டும் 24 மணி நேரமும் வேண்டிக்கிட்டு சும்மா உட்காந்தா கிடைச்சிருமா மாற்றங்கள்? ஐயா, ஒன்றும் இல்லை, கடவுளே நேரில் வந்தாலும் என்ன தெரியுங்களா சொல்வார்? உனக்கான ஒரு வேலை, உனக்கான எதிர்காலம், இதை நான் கொடுத்துட்டேன்னா எனக்கான நேரத்தை நீ கொஞ்ச நேரம் ஒதுக்கி என்னை மனசார நினச்சினா, எங்கே இருந்தாலும் என்னை மனதார நினைத்தால் போதும். மற்றபடி உன்னுடைய வேலையும் உன்னுடைய சம்பாத்தியம், உனக்காக நான் கொடுத்த வாழ்க்கை, அதுதான் உன்னுடைய தெய்வம். அதுதான் நீங்கள் கண்ணும் கருத்துமாக பார்த்து இந்த லைஃப்பை நீங்கள் வாழ்ந்து முடிக்கணும் தான் கடவுளே சொல்வார். ஏன்னா சில பேர் வந்து ஏன் இந்த வார்த்தையை நான் சொன்னேன்னா, சில பேர் 24 மணி நேரமும் இறைவனையே வேண்டிட்டு அப்புறம் ஏன் எனக்கு எதுவும் நல்லதே நடக்கலை, எனக்கு ஏன் எந்த மாற்றமும் வரல அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? கண்டிப்பாக நம்ம ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னா இறைவனுடைய அருளும் இருக்கணும் தான். ஆனால் நம்மளுடைய முயற்சி முக்கிய பங்கு. நம்மளுடைய முயற்சி தான் மிக மிக முக்கியம். மேஷ ராசிக்காரர்கள் இப்போ இந்த கான்செப்ட் தான். இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்குது, முருகப்பெருமான் உங்களை கைவிடவே மாட்டார், கண்டிப்பாக மாற்றத்தை கொடுப்பார். ஆனால் முயற்சி கண்டிப்பாக இந்த நேரத்தில் தேவை. அதுவும் எடுக்கக்கூடிய முயற்சி அந்த நெளிவு சுழிவு பார்த்து தான் இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கணும். ஏன்னா சனி பகவானுடைய தாக்கம் இருக்குது, மனக்குழப்பத்தில் மைண்ட் டிப்ரெஷனில் தான் இருக்கீங்க. ஐயா, தெளிவான ஒரு திட்டமாக தான் உங்கள் வாழ்க்கை திட்டம் ஆரம்பமாயிருக்கும். அதான் நம்ம சொல்கிறோமே, நம்ம ஒன்றும் இந்த உலகத்தில் நம்ம மட்டும் இல்லையே, நம்மளை மாதிரி நிறைய மனிதர்களோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி.
ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சிந்திக்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நடந்துக்கிறாங்க. பெரும்பாலும் பாருங்கள், மேஷராசிக்காரங்களோட கனெக்ட் ஆகிறவங்க ஏதோ ஒரு காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் டிப்ரெஷனை தான் கொடுத்துட்ருப்பாங்க, மன அழுத்தத்தை தான் கொடுத்துட்ருப்பாங்க. அதனால் இவங்க தான் அனுசரித்து அனுசரித்து போயிட்டுருப்பாங்க. பாருங்கள், மேசராசிக்காரங்க தான் சரி பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லன்னு அனுசரித்து போவாங்களே ஒழிய, இவங்க கூட பழகக்கூடிய நபர்கள், இவங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க சூழ்நிலையை, அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இவங்க சூழ்நிலையை யாரும் பெரும்பாலும் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அப்போ மேசராசிக்காரர்கள் என்ன பண்ணணும்? தன்னுடைய எதிர்காலத்தை சரியாக கையில் பிடிச்சிக்கணும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் யூடியூப்பில் எந்த பதிவுகளில் இன்னும் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்னு எந்த டேட்டை போட்டு இந்த மாற்றம் நடக்கும், இந்த நல்லது நடக்கும்னு நீங்கள் எத்தனை பதிவுகள் பார்த்தாலுமே நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எந்த பதிவாக இருந்தாலும் அந்த பதிவை பார்த்து உங்களுக்கு நல்ல மாற்றம் உங்களுக்கு கொண்டு வரணும்னா அதற்கான முதல் மாற்றம் உங்களிடம்தான் ஆரம்பமாக வேண்டும். அதனால தான் நம்ம பதிவை நீங்கள் ஒரு பதிவு கூட மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளே உங்களுக்கு அந்த அதிர்வலைகளை நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏன்னா நான் அதிர்வலைகள் மீது அதிக நம்பிக்கை எனக்கு இருக்குது. நல்ல அதிர்வலைகள், நல்ல வைப்ரேஷன். கடவுள் நமக்கு கிரக நிலைகள் மாற்றமாக இருந்தாலும் சரி, இறைவனுடைய அருளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்மளை வந்து கனெக்ட் ஆக்குறதே அந்த அதிர்வலைகள் தான். இப்போ இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சு, இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக இருக்குது, உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்குது, உங்களுடைய தாய் தந்தையினுடைய ஆசீர்வாதம் இருக்குது. இதெல்லாம் எப்படி நம்மளுக்கு வந்து கனெக்ட் ஆகும்? அதிர்வலைகள் தான். அந்த வைப்ரேஷன் தான் நமக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்குது. திடீர்னு வேலையில் ஒரு நல்ல மாற்றம், திடீர்னு ஒரு நல்ல ஒரு வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, குழந்தை பிறக்கிறது, நல்லபடியாக கல்யாணம் ஆகிறது, இது எல்லாமே நல்ல அதிர்வலைகள் எப்போ நம்மளை கனெக்ட் ஆகுதோ அப்போல்லாம் அந்த நல்லது வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆகவே மேஷ ராசிக்காரர்கள் சிறப்பான சிறப்பான எதிர்காலத்தோடு வாழக்கூடிய நபர்கள். அதற்கான தகுதி உங்களுக்கு இருக்குது. அது உங்களுக்கே தெரியும், நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. ஐயா, செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்வதற்கான தகுதி மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஏன்னா அதற்கான சிந்தனையும் அதற்கான செயல்களும் தெளிவாக பண்ணக்கூடிய நபர் தான் நீங்கள். ஆனால் இப்போதைய காலகட்டம் தான் நீங்கள் இந்த குழப்பத்தில் இருக்கீங்க, டிப்ரெஷனில் இருக்கீங்க. இப்போ நம்ம சொன்ன இந்த எல்லா வழிமுறையும் ஃபாலோ பண்ணுங்கள். மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. டைம் கிடைக்கிறப்ப கோவிலுக்கு போகிறப்ப முருகப்பெருமான மனதார நினச்சிக்கோங்க. பர்ஸில் முருகனுடைய ஃபோட்டோ வச்சு, நான் எப்பயும் இந்த பதிவுலையும் அதான் சொல்கிறேன், இனிமேலும் திரும்புகிற பக்கம்லாம் முருகன் தான் தெரிவார். பாருங்கள், நீங்கள் திரும்புகிற பக்கம்லாம் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் கவலைப்படாதே அப்படின்னு சொல்கிற மாதிரியே பார்ப்பார். அப்படி தான் பார்ப்பார். அவர் கண்ணை பார்த்தீங்கன்னா இதுதான் தெரியும் உங்களுக்கு. அவர் கண்ணை பார்த்தா அவர் இதை தான் சொல்கிற மாதிரி தெரியும். நான் இருக்குமோ நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு. திரும்பவும் சொல்கிறேன், மேசராசிக்காரர்களுக்கு இறைவனுடைய அருள் இருக்குது. நீங்களா ஏன் நெகட்டிவாக யோசிச்சுக்கிறீங்க? நீங்களா ஏன் அது நடக்காது இது நடக்காதுன்னு நினைக்கிறீங்க? ஐயா, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை முறையும் ஒவ்வொரு மாதிரி. உங்களுடைய சுயஜாதகங்கள் சில விஷயத்த சொல்லலாம், உங்கள் நண்பருடைய சுயஜாதகங்கள் ஒரு சில விஷயத்த சொல்லலாம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை இருக்குன்றனால உங்களுக்கான வாழ்க்கைக்கான விதிமுறைகளை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இங்கே மற்றவங்கள பார்த்து நம்ம சூடு போட்டுக்கூடாது. இங்கே யார் எப்படி வேணாலும் வாழலான்ட்டு வாழலாம். ஆனால் மேஷராசிக்காரர்கள் நல்ல ஒரு எதிர்காலத்தை நீங்கள் கொண்டு வரணும்னா இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு உங்களுக்குன்னு சில ஃபார்முலா இருக்கணும். அதுதான் உங்களை அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கொண்டு போகும். மேஷராசிக்காரர்கள் இந்த பதிவு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். திரும்ப சொல்கிறேன், இந்த மூலிகை சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், 9345397967. அடுத்த பதிவில் எந்த ராசிக்காரர்களை பற்றி பார்க்கலாம் அப்படின்றத சொல்லுங்கள். ஐயா நான் திரும்ப சொல்கிறேன், ஒரு பதிவோட மிஸ் பண்ணாதீங்க. நம்ம பதிவுகளுக்கு உள்ள யார் யாரெல்லாம் தொடர்ந்து வரீங்களோ உங்கள் லைஃப்பில் அந்த மாற்றத்தை பார்ப்பீங்க. நான் இதை சொல்லலை, வந்த நபர்கள், பார்த்த நபர்கள், அந்த நல்லது லைஃப்குள்ளே வந்த நபர்கள், திடீர்னு வேலை கிடைக்கிறது, திடீர்னு அவங்களுக்குள்ள ஒரு மைண்ட் மாற்றம், ஒரு மனசில் ஒரு மாற்றங்கள் பாசிட்டிவாக மாறுறது, இதெல்லாம் அவங்களே நிறைய பேர் சொன்னதுனால தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன். இதை நம்ம பதிவை பார்த்த உங்களுக்கே தெரியும். இந்த பதிவை பார்க்கும்போதே உங்களுக்கு ஏதோ ஒரு உள்ளுணர்வு உங்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் வேணால் பாருங்கள். இதை நான் 100% சொல்கிறேன். உங்கள் உள்ளுணர்வு பேசும். உங்கள் உள்ளுணர்வு ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்குள்ள ஒரு உறுத்தல் வரும். அந்த உறுத்தல் நல்லதை தான் கொண்டு வந்து கொடுக்கும் நீங்கள் நம்ம பதிவை பார்க்கறதுனால. சரிங்களா? இல்லைன்னா இப்போ 1 மில்லியன் பேரை 10,15,000 பேர்த்த நம்ம தாண்டிட்டோம். இவ்வளோ பேரும் அந்த உள்ளுணர்வுனால வந்து கனெக்ட் ஆனவங்க தான், அந்த வைப்ரேஷனால் வந்து கனெக்ட் ஆகிறவங்க தான், நல்லதை தேடி வந்தவங்க தான். இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.